மட்டக்களப்பு மாநகர சபையின் சுகாதார மற்றும் தூய்மை பணியாளர்களின் அர்ப்பணிப்பான சேவையை அங்கீகரித்து கௌரவிக்கும் விசேட நிகழ்வு மட்டக்களப்பு பாடுமீன் லயன்ஸ் கழகம் ஏற்பாட்டில் வாழும்போதே வாழ்த்துவோம் என்ற தொனிப்பொருளில் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பாடுமீன் லயன்ஸ் கழக தலைவர் லயன் எஸ் மனோகரன் MJF வரவேற்புரை வழங்கினார். நிகழ்வை லயன்ஸ் மண்டல தலைவர் லயன் எஸ் சுபாஸ்கரன் தொகுத்து வழங்கினார். மாநகரத்தை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பேணி பாதுகாப்பதில் முன்னணியிலிருந்து உழைத்து வரும் தூய்மை பணியாளர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் இத்திட்டம் செயற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினர்களாக மட்டக்களப்பு மாநகர முதல்வர் சிவம் பாக்கியநாதன், லயன்ஸ் மாவட்ட ஆளுநர் லயன் கே லோகேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். மேலும் மாநகர சபை உறுப்பினர்கள், மாநகர ஆணையாளர், பிரதி மாநகர ஆணையாளர், லயன்ஸ் மாவட்ட இரண்டாம் பிரதி ஆளுநர் லயன் டி ஆதித்யன், லயன்ஸ் மாவட்ட ஆளுநர் சபை உறுப்பினர்கள், லயன்ஸ் கழக தலைவர்கள், அங்கத்தவர்கள் உள்ளிட்ட பலரும் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். நிகழ்வின் போது மாநகர தூய்மை பணியாளர்களின் சேவையை பாராட்டி கௌரவிக்கப்பட்டதுடன் அவர்களுக்கான நினைவு சின்னங்கள் மற்றும் நினைவு பரிசுகள் விருந்தினர்களால் வழங்கி வைக்கப்பட்டன. மேலும் பாடுமீன் லயன்ஸ் கழகத்தின் பட்டய தலைவர் லயன் ஹென்றி தேவராஜினால் கனடாவிலிருந்து அன்பளிப்பாக வழங்கப்பட்ட சீருடைகளும் இந்நிகழ்வின் போது தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டன. மேலும் நீண்டகால லயன்ஸ் மூத்த உறுப்பினர்கள் மூவரும் இந்நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்வின் இறுதியில் திட்டத் தலைவர் லயன் பி சடாட்ச ராஜாவினால் நன்றி உரையும் வழங்கப்பட்டது.
மட்டக்களப்பு மாநகர சபையின் முதுகெலும்பாக திகழ்கின்ற எமது சுகாதார ஊழியர்கள், அந்த ஊழியர்களை கௌரவிக்கும் முகமாக வாழும்போது வாழ்த்துவோம் என்கின்ற ஒரு தொனிப்பொருளின் கீழ் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற மட்டக்களப்பு பாடுமீன் லயன்ஸ் கழகத்தின் இந்த நிகழ்வை தலைமைதாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கழகத்தின் தலைவர் மனோண்ணன் அவர்களே.